கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உட்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உட்பட்ட சுசீந்திரம் பேரூராட்சியிலே தனுமாலங்கோயிலுக்கு சொந்தமான குளம் தூர்வாங்கப்பட்டது. தூர்வாங்குவதில் சில குளப்படிகள் ஏற்பட்டுவிட்டது. இரவு நேரங்களில் இங்கிருந்து கல் எடுப்பதும் வண்டல் மண் எடுப்பதுமாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், இளைஞர் சமுதாயம் குற்றச்சாட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இந்து அறநிலையத்துறையிடம் விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஏற்கனவே எவ்வளவு அடி தோண்டியிருக்கிறீர்கள், இதனுடைய ஆழம் எவ்வளவு, எவ்வளவு அடி டீசில்டிங் பண்ணியிருக்கிற கேள்விகள் அதிகாரியிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சைடு இருக்கக்கூடிய வால் எப்படி இது ஸ்லைடிங் ஆச்சுது, எப்படி மண் சரிவு ஏற்பட்டது என்பதற்கு உண்மைத்தன்மை அறிய வேண்டும் என்பதற்காக பொதுப்பணித்துறைக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஜேசி தலைமையிலே இன்ஜினியர்ஸ், ஏடி, ஜேடி எல்லாரும் இருந்து இன்றைய தினம் இங்குள்ள குளம் தூர் வாங்கும் பொழுது பொதுமக்களுக்கு, குறிப்பாக இங்கே சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு எந்த விதமான சேதமும் வராமலும், அதே போல் தவறு நடக்கக்கூடாது. இங்கிருந்து பாறைகளோ மண்ணோ வண்டல் மண்ணோ எடுக்க இருந்தால் எந்த அளவிற்கு எத்தனை அடி தூரம் இது ஆழப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அறிந்து உடனடியாக பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய விளக்கம் கோரிக்கை. இங்கே இருக்கக்கூடிய சைடு கட்டு பூரா மேலால் எந்த பாதிப்பு வராமல் அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு எஸ்டிமேட் எடுத்து அதற்கான நடவடிக்கை துரிதப்படுத்தி இன்னும் ஒரு மாத காலத்திலே தேரோட்டம் வருகிறது, தெப்ப திருவிழா வருகிறது. ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தியுள்ளோம்.
இந்த தவறு செய்தவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும் வலியுறுத்தி
தவறு செய்தவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஜேசிக்கு அதான் சொன்னேன், எவ்வளவு நீளம் எவ்வளவு ஆழம் எடுத்திருக்காங்க, இவங்க 2 மீட்டரா 3 மீட்டரா 4 மீட்டரா எடுத்து அவர் யார் தவறு செய்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
இங்க இருக்கக்கூடிய குடியிருப்புவாசிகளுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கிற மாதிரி தெரியுது.
100% அதில் டவுட்டே கிடையாது. குடியிருப்பு வாசிகள் ரொம்ப அச்சப்படுகிறார்கள். ஏனென்றால் இது வடமாநிலத்தில் நடக்கும்போது நிலச்சரிவு ஏற்படுத்தி விட்டது. இந்த நிலச்சரிவு எப்படி ஏற்பட்டது என்பதை ஆராய வேண்டும் என்பதற்கான பொறியாளரிடம் கூறி எப்படி ஏற்பட்டது, இது டீசில்டிங் ஆழப்படுத்தும் போது ஏற்பட்டு விட்டதா அல்லது அந்த பாறைகளை ஏற்றும் போது ஏற்பட்டதா, எவ்வளவு பாறைகள் வெளியே போயிருக்கிறது, எவ்வளவு வண்டல் மண் வெளியே போயிருக்கிறது என்பதை உடனடியாக கண்டறிந்து யார் அதை எடுத்தாலும் சரி, அதிகாரிகள் தூண்டுதல் மூலமா எடுத்தாலும் சரி அல்லது ஒப்பந்தக்காரர் தூண்டுதல் மூலம் எடுத்தாலும் சரி, உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் காவல்துறைக்கும் உடனடியாக நீங்கள் புகார் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட எதுவும் பேசுனீங்களா? அவங்க ஏதாவது வந்து பார்த்தாங்களா?
இது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட், அதனால ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர்என்சி அமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம்.
பழமையான குளம், இந்த தூர் வாரும்போது சரியான திட்டமிடல் இல்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு சொல்றாங்க.
100க்கு 100% கரெக்டு. ஏன்னா எப்பவுமே ஒரு குளங்களை தூர்வாங்கும் பொழுது திட்டமிட்டு எவ்வளோ எஸ்டிமேட் ஆகும் என்று அதற்கான இன்ஜினியர்ஸ் டெக்னிக்கல் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், இதனால் எப்படி பயனடைவோம் என்பதை ஆராய்ந்து அறிந்து எடுக்க வேண்டும். இது தற்சமயத்தில் இவர்கள் அதில் அது போன்ற விஷயத்திலே இவர்கள் தவறவிட்டதாக கருதப்படுகிறது. எனவே இதை கருத்தில் கொண்டு நல்ல டெக்னிக்கலா, அதாவது பொறியாளரை அணுகி மேலால் இது போன்ற தவறு நடக்கக்கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு நேரம் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தின்படி அதிகாரி நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.